சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் ககனசதுர்சம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். Sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வைகுண்ட ஏகாதசி பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இப்பதிவில் ஏகாதசி விரதம் பற்றியும் அதனை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதனை பற்றியும் அதன் பலன்களை பற்றியும் காண்போம். பகவான் விஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் தொடங்கி எல்லா பெருமாள் ஆலயங்களிலும் வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறக்கப்படும். பெருமாளின் திருவடியினை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் இறைவன் தன் பக்தர்களையும் அந்த வாசல் வழியாக அழைத்துச் சென்று அருள் பாலிக்கிறார். இது தொடர்பான ஒரு புராண கதையினை நாம் காண்போம். இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட ஏகாதசி. முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தினை ஒடுக்க நினைத்த மகாவிஷ்ணு தன் காதுகளிலிருந்து மது கைடபர்கள் என்ற இரண்டு அசுரர்களை வெளிப்படச் செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்றபோது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டு விடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார். அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவிற்கு வேண்டுமானால் தாங்கள் வரம் தருவதாக கூறினர். மகாவிஷ்ணுவும் தன்னால் அவர்கள் வதம் செய்யப்பட வேண்டும் என்ற வரத்தினை கேட்டார். அசுரர்களால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். எனவே அசுரர்கள் தங்களை சமாளித்து கொண்டு, பகவானே, ஒரு விண்ணப்பம், தாங்கள் ஒரு மாதம் எங்களுடன் யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் சித்தியடைய வேண்டும் என்று வேண்டினார்கள். பகவானும் அப்படியே வரம் தந்தார். யுத்தத்தின் முடிவில் அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் அவரின் பரமபதத்தினில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று வடக்கு வாசல் சொர்க்கவாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பினர்.
பகவானே, தங்கள் ஆலயங்களில் விக்கிரக வடிவுகளில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர். பரமதயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரம் அருளினார். இதன் பொருட்டே பெருமாள் ஆலயங்களில் சொர்க்கவாசல் என்றும் திறக்கப்படுகிறது. உதயத்திற்கு முன் பெரும்பாலான கோயில்களில் பரமபதவாசல் திறக்கப்படும். திருவரங்கத்தில் காலை 4 மணிக்கு பரமபதவாசல் திறப்பு நடக்கும். இன்று ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாளை ரத்தனாங்கி சேவையாகவும் உற்சவரான நம்பெருமாளை முத்தங்கி சேவையிலும் நாம் தரிசனம் செய்யலாம். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியினை வைகுண்ட ஏகாதசி என்பர். ஏகாதசி என்ற சொல்லுக்கு 11ஆம் தினம் என்பது பொருள். ஞானேந்திரியங்கள் 5, தர்மேந்திரியங்கள் 5, மனம் 1 ஆகிய 11ஐயும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதமாகும். உடலாலும் உள்ளத்தினாலும் பெருமாளுடன் ஒன்றியிருப்பதே உபவாசம். ஒரு சமயம் கைலை நாதனான சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஏகாதசி விரத மகிமையினை எடுத்து கூறுகிறார். பார்வதி, ஏகாதசி விரதத்திற்கு பாவத்தினை போக்கும் மகிமை உண்டு. அஸ்வமேத யாகம் செய்த பலனை ஏகாதசி விரதத்தினால் பெற முடியும். 30 முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கும் விரதம் இது என்றார். மாதத்திற்கு 2 ஏகாதசிகளாக 24 ஏகாதசிகள் வருகின்றன. மார்கழி மாத வளர்பிரியில் வருவது 25வது ஏகாதசி ஆகும். இதுவே வைகுண்ட ஏகாதசி, மோட்ச ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்பர். விரதம் இருப்பவர்களுக்கு முக்கோடி பலன்களை தருவதினால் முக்கோடி ஏகாதசி என்றும் கூறுவர். தேவர்களுக்கு இடையூறாக துன்பங்களை தந்த அசுரன் முரணை கொன்ற நாள் இதுவாகும். காயத்ரியை விட சிறந்த மந்திரமில்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதமில்லை என்ற வழக்கும் உண்டு. வைகுண்ட ஏகாதசி அன்றுதான் அர்ஜுனனுக்கு கீதையினை உபதேசித்தார் கிருஷ்ண பரமாத்மா. எனவே இந்த நாளினை கீதா ஜெயந்தி எனவும் கொண்டாடுவர்.
இப்போ நாம் ஏகாதசி விரதம் இருக்கும் முறையை பார்க்கலாம். ஏகாதசிக்கு முதல் நாளான தசமியன்று பகலில் ஒருவேளை மட்டும் உணவு உட்கொள்ள வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையில் கண்விழித்து குளித்துவிட்டு பூஜை செய்து விரதம் துவங்க வேண்டும். ஏகாதசி முழுவதும் முடித்தவரை பூரண உபவாசம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் நெய், காய்கறிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவைகளை உட்கொள்ளலாம். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்கள் படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமம் கூறுவது போன்று பொழுதுபோக்க வேண்டும். ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதினை பாரணை என்கிறோம். அன்று அகத்திக்கீரை, நெல்லிக்காய் போன்ற 21 வகையான கறிவகைகளை சமைத்து உண்ண வேண்டும். துவாதசி அன்று குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரத்தினை முடிக்க வேண்டும். குறிப்பாக ஏகாதசி அன்று தாய் தந்தையருக்கு நினைவு நாள் வந்தால் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்று நடத்த வேண்டும். ஏகாதசி அன்று துளசி இலைகளை நாம் பறிக்கக்கூடாது. பக்தனுக்காக பெருமாளே இறங்கி வந்த நாள்தான் வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த நாளில் பக்தியுடன் மனமுருகி பெருமாளிடம் விரதம் இருந்து வேண்டினால் வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். பெருமாளின் அருளினால் பிறக்கும் 2026ஆம் ஆண்டு சிறப்பான செழிப்பான ஆண்டாக அமையும். கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா பாகவத பிரிய கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா பக்தவத்சலா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.